வணக்கம் பிரபுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபியிலிருந்து. இப்போ எதை பற்றி பேச போகிறோம்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஒன்றியம் மேலரங்கியம் ஊராட்சி மேலரங்கியம் கிராமத்தில் குளக்கட்டான் கம்மாய் அப்படின்னு ஒரு கம்மாயை தூர் வாடுறாங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். மேலரங்கியம் கிராமத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் வீரபத்திரன் அவர்கள் மூலியமாக மனு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கம்மா வெட்டு ஆரம்பிச்சிருக்காங்க, அது முறையாக வெட்ட மாட்றாங்க, ஆக்கிரமிப்பு பொருட்களை அகற்றலை, கம்மா கரை ஓரத்தில் இருக்க சீமக்கரெல்லாம் சுத்தம் பண்ணலை அப்படின்னு ஏற்கனவே மனு கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த மனுவை அவங்க விசாரித்தாங்களா விசாரிக்கலையான்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. மறுபடியும் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, வேலை பார்க்குறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கம்மா வெ வெட்டுறவங்க, ஆழப்படுத்துகிறவங்க, அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்க களிமண்ணை கொண்டாந்து கரையில் போடுறாங்கங்க. ஏற்கனவே கரையில் மின் கம்பங்கள் நிற்கிது, மின் கம்பம். அந்த மின் கம்பம் ஊடா ஊடா ஊட ஊரா மண்ணை கொண்டாந்து கொட்டி லெவல் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மின்கண்ணம் ஊடாவில் நீங்கள் மண்ணை போட்டீங்கன்னா எப்படி அதில் லோலர் ஓட்டுவீங்க? எப்படி லோலர் ஓட்டி சமம் பண்ணுவீங்க? நீங்கள் மின்கம்பத்துக்கு உள்புறத்தில் தானே கரையை போடணும். மின்கம்பத்துக்கு உள்புறத்தில் கரையை போட்டால் தானே கரை நல்லா வலுவாக இருக்கும். நீங்கள் லோலரே ஓட்டாமல் சும்மா ஒரு களிமண்ணை கொண்டாந்து நீங்கள் கொண்டாந்து கரையில் போட்டு மட்டப்படுத்துனீங்கன்னா அந்த களிமண் எவ்வளோ தாங்கும்? எத்தனை நாளைக்கு நிற்கும் அந்த களிமண்? கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ரெண்டு மழை பேஞ்சா அந்த களிமண் கூட கரைஞ்சி நீங்கள் எங்கே மண்ணை எடுத்தீர்களோ அங்கேயே போயிடும். தமிழ்நாடு அரசு தண்ணீரை சேமித்து வைப்பதற்காக இந்த கம்மாயில ஃபுல்லாக இப்போ தூர் வாடுறாங்க. உண்மையிலே அருமையான திட்டம். அந்த திட்டத்தை முறையாக செயல்படுத்துகிறாங்களா அப்படின்னா முறையாக தான் செயல்படுத்த மாட்டாங்க. இதே வருத்தமாக இருக்கிறது. இதை நம்ம நேரில் போய் சொன்னோம்னா இவன் வேலையை கெடுக்க பார்க்குறேன், இவன் வேலையை கெடுக்கிறான் அப்படின்னு பேசுகிறாங்க. நாங்கள் வேலையை கெடுக்கிறதுக்காக பேசவே கிடையாது. ஒரு வேலை பார்க்குறீங்க, அந்த வேலையை முறையாக பண்ணுங்க. களிமண்ணை நீங்கள் அள்ளி போட்டீங்கன்னா அந்த கரை ரொம்ப நாளைக்கு தாங்கி நிற்காது. கம்மாய்க்கு உள்ள அந்த களிமண்ணை லேசாக ஒரு அடி ஒன்றரை அடி நீங்கள் களிமண்ணை வலிச்சு ஓரமாக வச்சுட்டு கீழே வந்து சுக்காம்பாறை இருக்குது, சுக்காம்பாறை. அந்த சுக்காம்பாறையை நீங்கள் டைட்டான மண்ணை அள்ளி ரெண்டு லோடு கொட்டி கரையை லெவல் பண்ணி லோலர் ஓட்டி அப்படி படிப்படியாக நீங்கள் மண்ணை போட்டு லோலர் ஓட்டும் போது அந்த கரையும் நல்லா வலுவாக இருக்கும். ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு தாங்கும். ஏன்னா ஏற்கனவே அந்த கம்மா தூர்வாரி எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நாற்பது வருஷம் இருக்கும். இப்போ தான் தூர் வாடுறாங்க. அந்த தூர் வாரும்போது முறையாக தூரை வா தூர்வாரி அந்த கரையை நல்லா வலுப்படுத்தி சேர்த்து வைக்கணுன்றதே நம்மளுடைய குறிக்கோளை. அதுக்காகத்தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம கலெக்டர் மனு கொடுக்குறோம். இன்றைக்கும் கலெக்டர் மனு கொடுக்க போயிருக்காங்க. வீரபத்திரன் அவர்கள், சமூக ஆர்வலர் சிவகங்கை ஆர்வ சிவகங்கை ஆர்டிஐ ஆர்வலர்களும் சேர்ந்து மனு கொடுக்க போயிருக்காங்க. இன்றைக்கி இன்றைக்கி கலெக்டர் நேராக சந்தித்து பேசவும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பேசுவாங்க. ஆனால் நீங்கள் துரித நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களே. அங்கே போய் நீங்கள் அந்த சைட்டை போய் கம்மா தூர்வாடுற இடத்த போய் நீங்கள் பார்த்தா தானே தெரியும் எப்படி அவங்க மண்ணை அள்ளுறாங்க, எந்த மண்ணை கொண்டு கரையில் போடுறாங்க அப்படின்னு தெரியும், பார்த்தா தானே தெரியும்.
கலெக்டர் அவர்களே, மாவட்ட ஆட்சியர் அவர்களே, உங்களை நான் மறு- மறுபடியும் கையெடுத்து கேட்டு கும்பிட்டு கொள்கிறேன். தயவு செய்து அந்த வேலையை முறையாக பார்க்க சொல்லுங்கள். ஒரு கிராமத்தில் கம்மாய்களை தூர்வாரி தண்ணீரை தேக்கி வச்சோம்னு வச்சுங்களேன், அந்த கம்மாய்களில் இருக்கிற தண்ணி அந்த ந- நம்ம கிராம மக்களுக்கு போரில் ஏதாச்சும் ஒரு வழி வகை கிடைக்கும், குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கும். ஆனால் இவங்க முறையாக இல்லாமல் கரையை இந்த மாதிரி களிமண்ணை போட்டு போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த கரை நிற்காதுங்க. தயவு செய்து சொல்கிறேன், மாவட்ட ஆட்சியர் அவர்களே, அதிகாரிகளே, நடவடிக்கை எடுங்க. நல்ல முறையில் அந்த கரையை போட சொல்லுங்கள். நன்றி உறவுகளே.